இந்த உச்சிஷ்ட மகாகணபதியோட தியான ஸ்லோகம் இருக்குது. சதுர்புஜம் ரக்ததனும் திரிநேத்திரம் பாசாங்குசௌ மோதக பாத்திர தந்தும் கரைர் ததானம் சிரசூரு ஹஸ்தம் உன்மத்தம் உச்சிஷ்ட கணேச மீடு. இதுதான் தியான ஸ்லோகம். இதுக்கு மூலமந்திரம் ஓம் ஹ்ரீம் கம் ஹஸ்தி பிசாசி லிகே ஸ்வாஹா. இந்த சதுர்புஜம், அவர் எப்படி இருக்காருன்னா 4 கைகளோடு இருக்கார். சதுர்புஜம் ரக்ததனும், உணர்ச்சி வசத்தால் ரத்தம் உடம்பு ஃபுல்லாக அப்படியே செந்நிறமாக இருக்குது. ரக்ததனும் திரிநேத்திரம், 3 கண்களை உடையவர். திரிநேத்திரம் பாசாங்குசௌ மோதக பாத்திர தந்தும், 4 கைகளிலும் பாசம் அங்குசம் குழக்கட்டை கையில் வச்சிருக்கிற பாத்திரம் கரையில் ததானம். அவர் ஆலிங்கனம் பண்ணியிருக்கார் நீலவாணியை. கரை ததானம் சிரசோரு ஹஸ்தம், அவருடைய தும்பிக்கை அவருடைய யோனிக்குள்ளார இருக்கு. உன்மத்தம், அதில் அந்த சந்தோஷத்தில் அபரிமிதமான சந்தோஷம். உன்மத்தம் உச்சிஷ்ட கணேசமீடு, அப்படி தான் தியானம் பண்ணும் இருக்கு. அவர் அந்த கோலத்தில் தான் தியானம் பண்ணும். அந்த கோலத்தில் தியானம் பண்ணிட்டு தான் அந்த மந்திரத்தை, மகா மந்திரத்தை ஜபம் பண்ணும்னே இருக்குது. அப்படி பண்ணால் அந்த மந்திரம் எளிமையாகவும் சீக்கிரமாகவும் பலிதமாகும்னு புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லுது. அதில் உச்சிஷ்ட மகாகணபதி மிகப்பெரிய கணபதியாக வர்ணிக்கப்படுறார். இந்த உச்சிஷ்ட மகாகணபதி கோலம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டா, பகவான் அபரிமிதமான சந்தோஷத்தில் இருக்கார். அப்போது அவருடைய இடது தொடையில் நீலவாணிங்கிற அம்பாள் அமர்ந்திருக்கார். அவளுடைய கை பகவானுடைய ஆண்குறியில் இருக்குது. அவர் பகவானுடைய தும்பிக்கை அவருடைய யோனிக்குள்ளார இருக்கும். அவருடைய கை அவருடைய மார்பில் ஸ்தலங்களில் இருக்கும். இப்படி தான் அந்த அம்பாளையே பகவானையே வர்ணித்து அப்படி தான் இருக்குது தியான ஸ்லோகமே. அப்படி தியானம் பண்ணி தான் அந்த அம்பாளை பகவானை வழிபடணும்னே இருக்குது. அந்த கணானாம் கணம்னு சொல்கிறதுக்கு காரணமே, கணம்னாலே கூட்டம்னு அர்த்தம். இப்போ மகா கணபதி கணங்களுக்கெல்லாம் அதிபதி அவர். அவர்கிட்டேருந்து வந்தது தான் மற்ற தெய்வங்கள்லாம் எல்லாம்னு காணாபத்தியம் பேசுகிறது. அந்த காணாபத்தியத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், மகாகணபதியுடைய வரலாறு மற்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா முட்கல புராணம்னு ஒரு புராணம் இருக்குது. அந்த முட்கல புராணத்தில் தான் மகாகணபதியோட பற்றி சரித்திரங்கள் எல்லாமே முட்கல மகரிஷி எழுதியிருக்கார். அது ஏறக்குறைய ஒரு 5000 பக்கத்துக்கு மேலே இருக்கும் அந்த புக்கு புஸ்தகம். அதில் கணங்கிறது என்னன்னாக்கா, கணானாந்துவானா அவர் கவிகளுக்கெல்லாம் அதிதேவதவர். அவரை வேதம் முதல்ல கூப்பிடு கணானாம் துவா கணபதிகம் ஹவாமகேன்னு சொல்லிட்டு. என்னன்னாக்க பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஈஸ்வரி, சூரியன், இந்த 5 பேருமே பிரம்மான்னு தான் சொல்கிறது. பிரம்மானா மந்திரம்னு பேர். பிரம்மாங்கிறதுக்கு சொல்லுக்கு என்ன மீனிங் என்னென்னா, மந்திரம்னு அர்த்தம். இந்த 5 பேரும் கணபதிகிட்டேருந்து வந்தவங்கனால இவர் தான் எல்லாத்துக்குமே அதிதேவதை. இதில் எவ்வளவோ கணபதிகள் இருக்குது, 108 கணபதிகள் இருக்குது, 64 கணபதிகள் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான கணபதி எதுன்னு சொன்னால் அஷ்ட கணபதிகள்னு சொல்கிற 8 கணபதிகள். இந்த அஷ்ட கணபதி யாருன்னு சொன்னால் விக்ன கணபதையே நமஹ, விஜய கணபதையே நமஹ, சூர கணபதையே நமஹ, வீர கணபதையே நமஹ, ஏகதந்த கணபதையே நமஹ, லம்போதர கணபதையே நமஹ, வக்கரதுண்ட கணபதையே நமஹ, இப கணபதையே நமஹ. இமே கணபதையே சர்வகாரியேஷு ஜெயம் குர்வந்து. எப்படி நம்ம என்ன சொல்கிறோம்னா அஷ்டலக்ஷ்மி சொல்கிறோம், அஷ்ட பைரவர் சொல்கிறோம். அந்த மாதிரி அஷ்ட கணபதியில் 8 கணபதி ரொம்ப விசேஷமான கணபதி. இதுக்கெல்லாம் நடுநாயகமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கிறது உச்சிஷ்ட மகா கணபதி. இந்த உச்சிஷ்ட மகா கணபதியோட மந்திரங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சாக்த வழிபாடாக இருந்தாலும் சரி, சைவ வழிபாடாக இருந்தாலும் சரி, வைஷ்ணவ வழிபாடாக இருந்தாலும் சரி, இந்த இல்லை சில மந்திரங்கள் மறைக்கப்பட்டு அது ரொம்ப முக்கியமான மந்திரங்கள். அது எல்லாருக்குமே சீக்கிரமாக கிடைச்சிடக்கூடாது, அதுக்கான பாத்திரமாக இருக்கணும். அந்த மந்திரங்களை ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணுறோம்னு சொன்னாலோ, அந்த மந்திரங்களை ஒருத்தர் பிரயோகம் பண்ணுறாங்களோ சொன்னாலும் அது அவங்களுக்கு அது பாத்திரம், அவங்க அதுக்கு பாத்திரமாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தசமகா வித்தியில் வந்து தூமாவதி மந்திரங்கள் மறைக்கப்பட்ட மந்திரங்கள், அந்த மாதிரி பகலாமுகி மந்திரங்கள் மறைக்கப்பட்ட மந்திரங்கள், தாந்திரிக் மந்திரங்கள். இப்போ ஸ்ரீ வித்தியன்னு ஒரு மிகப்பெரிய வித்தை இருக்குது. அந்த வித்தைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லா வித்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க. கடைசியில் தான் உச்சிஷ்ட மகாகணபதி சொல்லித் தருவாள். இந்த உச்சிஷ்ட மகாகணபதிங்கிறது மிகப்பெரிய வித்தை. அந்த வித்தையை ஒருத்தன் கற்றுனான்னு சொன்னால் அவனை யாருமே ஒரு சபையில் போய் உட்காந்து அவன் பேசுகிறான்னா அவனை எதிர்த்து யாருமே பேச மாட்டாங்க. அது இந்த வித்தை யார் முதல்ல கற்றுனா, வித்தை வந்து குபேரன் இந்த வித்தையை கற்றுந்தான் குபேரனாகவே ஆனான். விபீஷனுக்கு இந்த வித்தை கற்றுந்தான், இந்த வித்தையை கற்றுதான் விபீஷன் பட்டாபிஷேகமே நடந்தது. மிகப்பெரிய வித்தை, முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரு தேவதை எதுன்னு சொன்னால் இந்த ஜோதிடர்கள், வக்கீல், பெரிய உபாசகர்கள், பெரிய பேச்சாளர்கள், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு உபாசன தெய்வம் எதுன்னு சொன்னால் உச்சிஷ்ட மகா கணபதி தான். இந்த உச்சிஷ்ட மகா கணபதிக்கு நிறையா மந்திரங்கள் இருக்குது. இதுக்கு தியான ஸ்லோகம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, சதுர்புஜம் ரக்ததனும் திரிநேத்திரம் பாசாங்குசௌ மோதக பாத்திரதந்தும் கரைர்ததானம் சிரசூரு ஹஸ்தம் உன்மத்தம் உச்சிஷ்ட கணேசமீடு. இந்த மந்திரம் இதில் வந்து 2 விதம் இருக்குது. ஒன்று வந்து வேத மார்க்கமாக கற்றுக்கிற ஒரு உபாசனை இருக்குது. இதுவே கௌள மார்க்கமாக கற்றுக்கிற உபாசனை இருக்குது. அதில் வேத மார்க்கமாக இருக்கிறது வந்து கொஞ்சம் லேட்டாக பலிதமாகும். அது என்னென்னா அதுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சம்பிரதாயங்கள் இருக்குது. அப்படி பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும், சித்தியார்த்தம் லேட் ஆகும். ஓம் நமோ பகவதே ஏகதமிஷ்டாயா ஹஸ்திமுகாயா லம்போதராயா உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ஹ்ரீம் குரோம் கம் கே கே ஸ்வாஹா. இது வந்து நேமனிஷ்டியோட பண்ண வேண்டிய ஒரு மகாமந்திரம். இது இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் நம்ம சரியான வழியில் பண்ணோம்னா சீக்கிரமாக பலிதமாகும். 1 லட்சம் ஜெபம் பண்ணாலே போதும், சீக்கிரமாக பலிதமாகும். நீங்கள் என்ன காதில் சொல்லுன்னு சொன்னால் தெய்வம் காதில் வந்து சொல்லும், சொப்பனத்தில் சொல்லுன்னு சொன்னால் சொப்பனத்தில் வந்து தெய்வம் சொல்லும். இது கொஞ்சம் பலிதமாகறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் அந்த மந்திரத்தை வழிபடுறவங்க அது பழங்காலத்தில் அந்த வழிபாடு தான் நிறையா இருந்தது. ஏன்னா அது வந்து தூய்மையான வழிபாடு. அதுக்கு பின்னால் வந்தது தான் என்ன செய்யணும்னாக்கா இந்த உச்சிஷ்ட மகா உச்சிஷ்டனாலே எச்சில்னு அர்த்தம். அதனால் வந்து மூலாதாரத்தில் இருக்கிற கணபதி. அதனால தான் ஔவையார் சொல்லும்போது குண்டலி அதலில் கூடிய அசைவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றெழு கடலை காலால் எழுப்பும் கருத்தினை அறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையை உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகதூலமும் சதுர்முக சூக்ஷமும் என்முகமாக எனதனக்கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையை தரிசனப்படுத்தி. மூலாதாரத்தில் இருக்கிற விநாயகர் அவர் முதல் முதல்ல ஆதார சக்தியிலே முக்கியமான சக்தி எதுனா மூலாதார சக்தி தான். அதில் இருக்கிறவர் வல்லமையோடு இருக்கக்கூடிய மகா கணபதி அவர். இந்த கணபதியில் 108 கணபதி இருந்தாலும், அஷ்ட கணபதிகள் இருந்தாலும், 64 கணபதிகள் இருந்தாலும் உச்சிஷ்ட மகா கணபதி வித்தைங்கிறது மிகப்பெரிய வித்தை. சாக்த வித்தையில் மிகப்பெரிய வித்தை இதுவும் ஒரு வித்தை. இந்த வித்தையை எப்படி கடைபிடிக்கணும்னா இதுக்கு வந்து குரு மூலியமாக தான் கற்றுக்கணும்னு சம்பிரதாயம் இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் குருக்கள் கிடைக்கிறது மிகப்பெரிய துர்லபமாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. அதனால் வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாஸ்திரங்களில் என்ன சொல்லியிருக்குன்னா, துர்க்க சன்னிதானத்தில் போய் துர்க்கையே தன்னுடைய குருவாக எடுத்துட்டு அவள்கிட்ட அந்த உபதேசத்தை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் தட்சிணாமூர்த்தியில் நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை தன்னுடைய குருவாக எடுத்துன்னு பண்ண முடியும். அப்படி அதற்கும் வழி இல்லைன்னு சொன்னால் உச்சிகால வேளையில் சூரியனுடைய உச்சியில் இருக்கும்போது நம்மளே அந்த மந்திரத்தை சொல்லி தெய்வத்தை சூரியனே தன்னுடைய குருவாக எடுத்தும் பண்ண முடியும். இப்படிலாம் வழிபாடுகளில் இருக்குது. குரு கிடைக்காத போது இதெல்லாம் பண்ணலாம். இந்த உச்சிஷ்ட மகாகணபதி மந்திரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது ரொம்ப முக்கியமான விஷயம், கௌள மார்க்கத்தில் இருக்கிற மந்திரம் ஓம் ஹ்ரீம் கம் ஹஸ்தி பிசாசி லீகே ஸ்வாஹா. இந்த ஹஸ்தி பிசாசி லீகே ஸ்வாஹாங்கிறதா மகாமந்திரம். இதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஓம்ங்கிறது பிரணவம், ஹ்ரீம்ங்கிறது சாக்த பிரணவம், கம்ங்கிறது ஏகாட்சர மந்திரம். இந்த மூணையும் அதுக்கு ஒரு புஷ்டியை சேர்க்கணுங்கிறத, ஒரு சக்தியை ஜாஸ்தி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மூணு பீஜாட்சரங்களையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹஸ்தி பிசாசி லிகே ஸ்வாஹாங்கிற மந்திரம் தான் 9 எழுத்து மந்திரம். இதுதான் ஒரிஜினல் மந்திரம். ஆனால் இதுக்கு ஒரு சக்தியை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த 3 மந்திரங்களை முன்னாடி இணைச்சிருக்காங்க. இந்த மந்திரம் மகா மந்திரம். இது சீக்கிரமாக பலிதமாகக்கூடிய மந்திரங்களில் எளிமையான மந்திரம், எல்லாரும் கற்றுக்கூடிய மந்திரம், எல்லாரும் ஈஸியாக சொல்லக்கூடிய மந்திரம் இது. இதை யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா இதை சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் நம்ம பண்ண மந்திர பலனில் 10% போயிடும். ஆனால் என்னுடைய அப்பாவும் என்னுடைய குருநாதரும் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, யாருக்கு வேணாலும் இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணலாம். அதுக்கு பாத்திரமாக இருக்கவங்களுக்கு பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை இருந்தோம்னா, அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அவங்க பண்ணுற கோடிக்கணக்கான மந்திரத்துலேருந்து நமக்கு 10% வந்துடும்.
அதனால் இந்த மந்திரத்தை எல்லாரும் உபதேசம் வாங்கிக்கலாம், எல்லாரும் பண்ணலாம். இந்த ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் கம் ஹஸ்தி பிசாசிலிக்கேங்கிற மந்திரம் மிகப்பெரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் 1 லட்சம் ஜபம் பண்ணால் போதும். இந்த 1 லட்சம் ஜபம் பண்ணும்போது தெய்வத்தை நம்ம கேட்கணும். ஒன்று, எனக்கு காதில் வந்து சொல்லும், காதில் வந்து சொல்லும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சொப்பனத்தில் சொல்லுன்னா சொப்பனத்தில் சொல்லும். இது முக்காலத்தையும் சொல்லக்கூடிய அதிதேவதை. இது இதை ஜோதிடர்கள் நிறையா பேர் கற்றுக்கலாம். நமக்கு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் நமக்கு வந்து சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கிடக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டு யானையினுடைய வலது கால் மண்ணை எடுத்து வச்சுக்கணும். இந்த மண்ணை எடுத்து வந்து டெய்லி ஒரு இந்த சந்தன கல் இருக்கு இல்லையா, அந்த சந்தன கல்லை இந்த சலிச்ச மண்ணை போட்டுட்டு நல்ல பியூர் சந்தன இது பன்னீரை ஊற்றி டெய்லி சந்தன கட்டையால் ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசாசிலிக்கே சுவாஹா, ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசாசிலிக்கே சுவாஹா டெய்லி உங்களால் எவ்வளோ சொல்லி இழைக்க முடியுமோ, மண் அறப்படாது இருந்தால் கூட அழைச்சி அது மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருக்கணும். டெய்லி இந்த மாதிரி பண்ணி 1 லட்சம் பண்ண பிறகு அது ஒரு பட்டு துணியில் அந்த சந்தனத்தை அரைச்ச மண்ணை இடுப்பில் சொறியண்டா யார் வந்திருக்கா, எதுக்காக வந்திருக்கா, என்ன என்ன நினச்சி வந்திருக்காங்கிறதையும் சொல்ல முடியும். அவ்வளோ அருமையான ஒரு மந்திரம் இது. இது கௌள மார்க்கத்தில் இருக்கிற மந்திரம். சித்தர் மார்க்கத்தில் ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் ஹம்சஹ சோகம் ஹஸ்தி பிசாசிலிகே அம் ஆம் இம் ஈம் உம் ஊம் உச்சிஷ்ட மகாகணபதயே ஸ்மர்யூம் கம் வௌஷட் சுவாகான்னு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் அதி அற்புதமான மந்திரம். இதில் வந்து சிந்தாமணி பீஜம் இருக்குது. அந்த சிந்தாமணி பீஜம் இருக்கிறதே மிகப்பெரிய, ஏன்னா இந்த மந்திரம் வந்து சித்தர்களால் வழிபட்ட மந்திரம். இது ரொம்ப விசேஷமான மந்திரம். இது இந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டு இதை பண்ணால் இன்னும் சௌரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தெய்வம் இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ரொம்ப வருஷங்கள் பழங்காலத்தில் இருக்கிற ஒரு இதுனா மணிமுக்தீஸ்வரம் கோயிலில் இருக்குது. திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவில். அந்த கோயிலில் தான் தனி சன்னிதானம் உச்சிஷ்ட மகாகணபதிக்கு இருக்குது. ரொம்ப விசேஷமான பிராச்சீனமான ஒரு கோயில். அங்கே உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு பண்ணுறவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு அவசியம் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரணும். அது மிகப்பெரிய புண்ணிய பூமி, உச்சிஷ்ட மகாகணபதியினுடைய மிகப்பெரிய புண்ணிய பூமி. அதை விட்டோம்னா மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் தனியாக ஒரு சன்னிதானம் இருக்குது, சின்ன சன்னிதானம் இருக்குது. அதுக்கப்புறமா திருவாரூரில் போனோம்னா மிகப்பெரிய உச்சிஷ்ட மகாகணபதி இருக்குது, அதுவும் விசேஷமான ஒரு மூர்த்தி. அதுக்கப்புறமா திருவேற்காட்டில், சென்னைன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காட்டில் வெளிப்பிராகாரத்தில் இருக்குது. அது மாதிரி சோழிங்கநல்லூரில் பிரத்திங்கிரா கோவிலில் தனியாக ஒரு சன்னிதானம் இருக்குது. இவருக்கு ஒரு மனைவியும் இருக்கா. அதாவது என்னென்னா, இவருக்கு வந்து விநாயகருக்கு திருமணமே ஆகலை, அவர் பிரம்மச்சாரின்னு சொல்கிறோம். ஆனால் அவருக்கு 3 மனைவி, சித்தி, புத்தி, புஷ்டின்னு 3 மனைவிகள். அவர் 3 பேருமே பிரம்மனுடைய பெண்கள். அந்த உச்சிஷ்ட மகாகணபதிக்கு ஒரு தனி சக்தி இருக்குது. அதுக்கு பேர் வந்து நீலவாணின்னு பேர். நம்மளாம் நீல சரஸ்வதின்னு சொல்கிறோம். நீங்கள் உச்சிஷ்ட மகாகணபதியில் போய் இதில் வந்து மணிமுக்தீஸ்வரத்தை போய் பார்த்தோம்னா அங்கே நீலவாணின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அம்பாளை ஒருத்தன் வழிபட்டான்னா சாட்சாத் பரமேஸ்வரனாவே ஆகிடுவான். அவ்வளவு கல்வி, செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். அவருடைய மந்திரத்தை இப்போ நிறைய பேர் எழுதியிருக்கா. அது வேதத்துலேயும் இருக்குது, அதுலேயும் இதிகாசங்களும் இருக்குது. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஷௌம் நமோ பகவதி சரஸ்வதி வாக்பூதிம் தேஹி தேஹி ஸ்வாஹா அப்படின்னு மந்திரம் இருக்குது. இது ரொம்ப விசேஷமான. இதெல்லாம் சொன்னால் நீல சரஸ்வதி தேவியோட மந்திரமும் இதுக்கு சொல்லலாம்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அது தசமகா வித்தியில் வரக்கூடிய தாராதேவியும் நீல சரஸ்வதி தேவின்னு சொல்லலாம். இது ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லை. அதில் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹும் பட்டுன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் ஜபம் பண்ணலாம். உச்சிஷ்ட மகாகணபதியினுடைய சரித்திரம் என்னென்னா, வித்யாதரன் ஒரு பெரிய ஒரு அசுரன். அவன் என்ன பண்ணான்னா பிரம்மாட்ட ஒரு வரம் வாங்கினான். என்ன அழிக்கணும்னா எனக்கு ஒரு வரம் கொடுன்னு கேட்டான். என்ன வரம்னா, என்ன அழிக்கணும்னு சொன்னால் ரெண்டு தேவர்கள் யாராக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் சம்போக நிலைமையில் வந்து என்ன சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு யார் செய்ய முடியும்? அதுக்கு பிரம்மா வரன் கொடுத்துட்டார். ஆனால் அவனால் என்ன பண்ணால், எல்லா அசுரர்களும் பண்ணுற அதே காரியத்தை அவனும் செஞ்சான். அப்போ எல்லா தேவர்களும் என்ன அவனை அழிக்கிறதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அப்போ பரமேஸ்வரர் என்ன சொன்னான்னா, மகா கணபதியை உபாசனை பண்ணுங்க, அவர் தான் உங்களுக்கு வழிகாட்டுவார். அவர் என்ன பண்ணார்னா உச்சிஷ்ட மகாகணபதியாக ஆவிர்பாகமானார். தன்னுடைய மடியில் நீல சரஸ்வதி மலையில் வச்சு சம்போக நிலைமையிலே வந்து அவனை சம்ஹாரம் பண்ணார். அதுதான் சின்ன சரித்திரம் இருக்குது, அதுதான் இருக்குது. அந்த சின்ன சரித்திரம் மட்டும்தான் இருக்குது. அந்த தேவி சகலவிதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய மாபெரும் தேவி அது. இந்த வேத மந்திரம் இருக்கு இல்லையா, வேத மந்திரம்ங்கிறது ஓம் ஹ்ரீம் ஓம் நமோ பகவதே ஏகதமிஷ்டாயா ஹஸ்திமுகாயா லம்போதராயா உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ஹ்ரீம் குரோம் கம் கே கே ஸ்வாஹான் இருக்கு. இந்த மந்திரம் நல்ல மந்திரம். அந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டு பண்ணால் ரொம்ப விசேஷமாக அது தூய்மையாக பண்ணணும். ஆனால் இந்த உச்சிஷ்ட மகாகணபதி மந்திரத்தில் கௌள மந்திரம் இருக்கு இல்லையா, இதுக்கு நேமனிஷ்டியே இருக்காது, நேமனிஷ்டியே தேவையில்லை. படுக்கையில் ஏந்து உட்காந்து ஜெபம் பண்ணலாம், மனைவியோட சந்தோஷமாக இருக்கும்போது ஜெபம் பண்ணலாம், சாப்பிடும்போது ஜெபம் பண்ணலாம். நம்ம வாயில் உணவு போட்டு சாப்பிடும்போது ஜெபம் பண்ணலாம். வெத்தலை, பாக்கு, ஜாதிபத்திரி இந்த மாதிரி வாசனாதி திரவியங்களை போட்டு வாயில் வந்து வெத்தலையை அடைக்கிண்டு இந்த மந்திரத்தை எச்சில் ஊற ஊற ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசாசிலிக்கே ஸ்வாஹா, ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசா ஸ்வாஹான்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு டைம் கிடைக்கும். சாயந்தரமோ இல்லை மத்தியான வேளையோ சாப்பிட்ட பிறகு இந்த வெத்தலையும் பாக்கையும் போட்டு ஜெபம் பண்ணால் சீக்கிரமாக அந்த மந்திரம் ஜெபம் சீக்கிரமாக பலிக்கும். இந்த மந்திரம் மாதிரி ஒரு அற்புதமான மந்திரம் எதுவுமே கிடையாது. அது யாரையுமே ஈஸியாக சொல்லித்தர மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இந்த மந்திரம் வந்து அற்புதமான மந்திரம், சீக்கிரமாக பலிதமாகக்கூடிய மந்திரம் இது. உச்சிஷ்ட மகாகணபதியை வழிபாடு செய்யறதுனால வரக்கூடிய பெருமைகள் என்னன்னு கேட்டால், தாம்பத்தியத்தில் நல்ல ஈடுபாடு வரும். அதை தவிர கணவன் மனைவிக்குள்ளார மிகப்பெரிய ஒற்றுமை வரும். இந்த மந்திரத்தை வழிபட்டு கணவன் மனைவி சேர்ந்து இருக்கும்போது பிறக்கிற குழந்தைகள் அசுரத்தன்மை இல்லாமல், இந்த ஆட்டிசம்னு சொல்கிற மாதிரி இருக்கிறது இல்லாமல் ரொம்ப அருமையான குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மந்திரம் அவ்வளோ சிறந்த மந்திரம் இது. இந்த வழிபாடு என்னன்னாக்க, இதுக்கு என்ன இதை வச்சு வழிபாடுனா, இந்த விக்கிரகத்தை பண்ணுறதுங்கிறது வெள்ளருக்கில் பண்ணால் விசேஷம். ஒரு சின்ன சைஸில் வெள்ளருக்குலையோ இல்லை செஞ்சந்தன கட்டைகள்லையோ அல்ல சந்தன கட்டையிலையோ பண்ணி அதை வந்து விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணி இந்த மந்திரங்களை ஜெபம் பண்ணால் அது சீக்கிரமாக ஆக்கர்ஷணமாகும். இதை வந்து என்னன்னாக்க, இதுக்கான பூஜை என்னன்னாக்க, ஹோமம் பண்ணுறதுங்கிறது எல்லாரும் பண்ணலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஹோமம் பண்ண இந்த என்னென்னா ராத்திரி 2 மணி அல்லது 3 மணிக்கு இந்த ஹோமத்தை ஆரம்பிக்கணும். வெறும் நெல் பொரியையும் வேப்ப எண்ணெயும் கலந்து இந்த ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசாசிலி கே ஸ்வாஹா இந்த மந்திரத்தை சொல்லி 108 பண்ணோம்னா அது அபிவிரதமான சக்தி கிடைக்கும், மிகப்பெரிய ஐஸ்வர்யம் கிடைக்கும். நம்ம கேட்கிற எல்லாத்தையுமே பகவான் செஞ்சு கொடுப்பார். ரொம்ப விசேஷமான ஒரு பூஜையாக பண்ணால் விசேஷம். உச்சிஷ்ட மகாகணபதியோட உபதேசம் கிடைக்கிறதே மிகப்பெரிய துர்லபம், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். யாரும் அவ்வளோ சீக்கிரமாக இந்த உபதேசம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த குருமார்கள் சொல்லிக் கொடுக்கும்போது பிரம்மச்சாரிகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு விரும்புறது கிடையாது. ஏன்னா இந்த பிரம்மச்சாரிகள் செய்கிறத காட்டிலும் குடும்பஸ்தன் கிரகஸ்தன் செய்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. காரணம் என்ன, அவங்களுக்குள்ள இந்த மந்திரங்களை ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்குள்ளார மிகப்பெரிய அந்யோன்யம் கிடைக்கும். பழங்காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, குருநாதர் மனைவியை கூட்டின்னுவான்னு சொல்லுவார். உச்சிஷ்ட மகாகணபதி உபதேசம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னால் மனைவியை அழைச்சின்னு வர சொல்லுவாங்க. மனைவியை நம்முடைய இடது துடையில் அமர வச்சு அவளை ஆலிங்கனம் பண்ணின்னு தான் இந்த மந்திரத்தை காதில் உபதேசம் பண்ணுவாங்க. ஒரு சின்ன மந்திரம் இது. அதனால் இந்த மந்திரத்தை சீக்கிரமாக பலிதமாகுங்கிறதுனால அந்த மந்திரத்தை காதில் உபதேசம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தொடர்ந்து இதுக்கு நேமனிஷ்டியே கிடையாது. எவ்வளவுக்கு அவ்வளவு நேமனிஷ்டி இல்லாமல் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக பலிதமாகும். குளிக்கணுங்கிற அத்தியாவசியம் கிடையாது. படுக்கையில் அமர்ந்து உட்காந்து ஜெபம் பண்ணலாம். எப்பப்போலாம் டைம் கிடைக்கும். இதுக்குன்னு கால நேரங்கள்லாம் கிடையாது. இந்த நேரத்தெலாம் பண்ணணும், காலையிலலாம் பண்ணணும், மத்தியானத்தெலாம் பண்ணணும், சாயந்தரத்தெலாம் பண்ணணும், கணக்கே கிடையாது. எப்போ வேணாலும் பண்ணலாம். நம்ம இறந்தவர்கள் வீட்டுக்கு போனால் அங்கே உட்காந்து ஜெபம் பண்ணலாம்.
அது மாதிரி எங்கேயா வாய்ப்பு கிடச்சிது, ஸ்மசானத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சுன்னா அங்கே உட்காந்து ஜெபம் பண்ணலாம். இது தாந்திரிக் மந்திரங்கிறதுனால இந்த மந்திரம் சீக்கிரமாக பலிதமாகக்கூடிய மந்திரம். அதை தவிர இதை வந்து ஒரு கணவன் மனைவி தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல குருநாதரை அணுகி கணவன் மனைவி இந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். அவங்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகளும் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல குழந்தைகளும் வாய்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ விசேஷமான ஒரு மந்திரம் இது வாழ்க்கையில் ஒரு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எங்கே பாருங்கள், விவாகரத்து, இந்த மாதிரி மன கஷ்டங்கள், தேவையில்லாத கணவன் மனைவிக்குள்ளார சண்டைகள், இதுக்கெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால், நல்ல ஒரு சமுதாயம் வளரணும்னு சொன்னால், நல்ல ஒரு சமுதாயம் கிடைக்கணும்னு சொன்னால், உச்சிஷ்ட மகாகணபதி நல்ல குருநாதரை பார்த்து அந்த உச்சிஷ்ட மகாகணபதி மந்திரத்தை வாங்கிட்டு அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணால் ரொம்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறந்த உன்னத நிலைமை கிடைக்கும். இதில் சில சூட்சுமங்கள் இருக்குது. ரொம்ப இது சில ரகசியங்களை தோண்டி தோண்டி எடுத்தோம்னா எல்லாருக்கும் ஈஸியாக கிடச்சிருங்கிற கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை மறைச்சி வச்சுருக்காங்க. இதை நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கிறது. அதனால் இதை பயன்படுத்தி இந்த மக்கள் ரொம்ப விசேஷமாக அந்த மந்திரத்தை கற்றுக்கணும், எல்லாருமே கற்றுக்கணும். இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஒன்று, மன சந்தோஷம் கிடைக்கிறது, இல்லற வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்கிது, நமக்கு சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்குதுங்கும் போது இந்த மந்திரத்தை எடுத்துக்கல என்ன கஷ்டம் இருக்குது? கண்டிப்பாக எடுத்து நிறைய பேர் பண்ணணும். வாழ்க்கையில் சௌக்கியத்தையும் சந்தோஷத்தையும் எல்லாருக்கும் கிடைக்கிறது. உச்சிஷ்ட மகாகணபதியோட பரிபூர்ணமான கடாட்சம் உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.